இந்த bike taxi னால பல பாலியல் வழக்கும் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அது ஏகப்பட்டது நிறைய நடந்துன்னு தான் இருக்குது.
bike taxi இது பண்ணுறாங்களா, கால் taxi மாதிரி bike taxi ஆஃபீஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு ரத்து பண்ணணும். இதை சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும்.
மீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கேட்டுக்கிறீங்க. ஒரு 150 ரூபா போக வேண்டிய பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து தொகையை வந்து வசூலிச்சுட்டு இருக்கீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த bike taxi வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழிலாளர்கள் மேலே வைக்கப்படுது. அதை
நாங்களும் என்னென்ன போராட்டம்லாம் பண்ணி பார்த்துட்டோம் சிஐடி மூலிமா, ஆனால் வேலைக்கு ஆகலை.
அவங்க இது பண்ணால் அப்புறம் எதுக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க? பாலியல் குற்றத்துக்கு இது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு விளைவுகள்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். bike taxi வந்ததுலேருந்து ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்க்கை முறை எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்றத அவங்க கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆனா bike taxi வந்ததுலேருந்து உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குங்க?
எங்களுக்கு இப்போ வண்டி ஓட்டம் கிடையாது, நான் சவாரி ஆகிறது கிடையாது. ஆட்டோவில் போகிறவங்களும் வந்து இப்போ பைக்கில் தான் போகிறாங்க. அதால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நஷ்டம் தான்.
government என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா உங்க வாழ்க்கை வந்து மாறும்?
government எடுக்கிறேன் எடுக்கிறேன்றாங்க, ஆனால் இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. யூனியனில் இருக்கிறவங்களும் போய் பேச மாட்டேங்கிறாங்க.
இப்போ சட்ட நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா government எடுத்திருக்கு, ஃபைன்லாம் போட்டிருக்காங்க. bike taxi வந்து யாருமே ஓட்டக்கூடாது, மீறி ஓட்டினா 10,000 ரூபாய் ஃபைன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது இல்லையே, ஓட்டின்னு தான் இருக்கிறாங்க.
ஓட்டின்னு தான் இருக்கு.
நம்ம இடத்துலயே வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 20 வண்டி 30 வண்டி வருது.
bike taxi ன்றதுனால வந்து விபத்து தான் அதிகமாகும். பார்க்கும்போதெல்லாம் bike taxi ஆக்சிடென்ட் தான் ஆகுது. எல்லாருமே bike கு ஒரு வண்டி வாங்கிடுறாங்க, 10,000 20,000 கொடுத்து இஎம்ஐயில் அவங்க பொழப்புக்குன்ட்டு அவங்க வராங்க. ஆனால் பின்னாடி உட்காந்து வரவங்களுக்கு சேஃப்டி வேணும்ல. ஸ்டாண்டு கார்னர்லேயே ஆக்சிடென்ட். அவர் வந்து ரேஷன் குடோனில் ஒர்க் பண்ணுறவர். டியூட்டி முடிச்சுட்டு போனாரா டியூட்டிக்கு வந்தாரா தெரியாது. லேடி இத்தனைக்கும் அந்த ஆக்சிடெண்ட்டை இது பண்ணது ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து அடித்து மிஸ் ஆகி டேங்கர் லாரி ஏறி போயினே இருக்குது.
அப்போ bike taxi ஓட்டினா பாதுகாப்பு கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு கிடையாது,
bike taxi னால பல பாலியல் வழக்கும் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அது ஏகப்பட்டது நிறைய நடந்துன்னு தான் இருக்குது.
பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சீண்டல்கள்லாம் நடக்குது.
அது திருவொற்றியூர்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஒன்று ஆச்சு.
அதை பற்றி சொல்ல முடியுங்களா?
அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிளியராக தெரியாது, கேள்விப்படுறது தான். taxi ன்னு நம்ம குறை சொல்லல, இருந்தாலும் வந்து சேஃப்டி கிடையாது.
பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது.
ஆமாம்,
ஆனா bike taxi வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்ததுல இருந்து உங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு?
ஆமாம், ரொம்ப பயங்கரமாக பாதிச்சிருக்கு. பைக்கில் வந்து இன்சூரன்ஸ் கிடையாது, பர்மிட்டு கிடையாது, இது கிடையாது. எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு பர்மிட்டு எல்லாமே அலோடு கொடுக்குது. வருஷத்துக்கு 50,000 நாங்கள் வந்து இன்சூரன்ஸுக்கு இதுக்கு பர்மிட்டுக்கு அலோவ் பண்ணுறோம். எங்களுக்கு பாசஞ்சருக்கு 3 பாசஞ்சருக்கு எங்களுக்கு இன்சூரன்ஸ் அலோடு இருக்குது. எங்களுக்கு பாதுகாப்பு. ஏதாச்சும் அசம்பாவிதம் இருக்குது. அதான் பைக்கில் அந்த மாதிரி கிடையாது. எங்களுக்கு 100 ரூபாய்னா பைக்கில் வந்து 50 ரூபா போகிறாங்க. அது எந்த இதுவும் அது சேஃப்டி கிடையாது. அது அரசாங்கத்துக்கு பல தடவை நாங்கள் சிஐடி மூலியமாக போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். அரசாங்கம் வந்து அதுக்கு இன்னும் செவி சாயவில்லை. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து நல்ல செல்ல முடிவு எடுக்கணும்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா bike taxi ஓட்டினா ஃபைன் போடுவோம் அப்படின்ற மாதிரி சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
சட்டம் கொண்டு வந்து பிரச்சனை இல்லை. அதை வந்து நிறைவேற்றணும் சட்டத்தை. ரெண்டாவது bike taxi இப்போ பண்ணுறாங்கல்ல, அவங்க இதை க்ளோஸ் பண்ணணும்.
மீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கேட்டுக்கிறீங்க. ஒரு 150 ரூபா போக வேண்டிய பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து தொகையை வந்து வசூலிச்சுட்டு இருக்கீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த bike taxi வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழிலாளர்கள் மேலே வைக்கப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆட்டோ தொழிலாளருக்கும் bike டாக்ஸிக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அந்த மீட்டருக்கும் bike டாக்ஸிக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்ல, நீங்க கேட்கக்கூடிய தொகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அது இப்போ வந்து 13 வருஷமாக எந்த தொகையும் ஏற்றலை. அதுக்கப்புறம் பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை, டீசல் விலை ஏறி போச்சு. அப்புறம் இந்த எல்லாம் மளிகை சாமான்லேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே எல்லாமே ஏறி போயிடுச்சு. அப்போ அந்த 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 ரேட்லேயே இப்போ எப்படி நம்ம ரன் பண்ண முடியும்?
20 வருஷத்துக்கு முன்னாடி 4.50 கொடுத்தது. இப்போதைக்கு ஆட்டோ கட்டணம் இன்னும் இது வரைக்கும் court, high court, supreme court சொன்னதுலேருந்து இது வரைக்கும் ஆட்டோ கட்டணம் ஏற்றவில்லை. 20 வருஷம் எல்லா செக்ஷன்லையும் ஏற்றிருக்காங்க, எல்லா ட்ரீட்மெண்ட் இதுவும் ஏற்றிருக்காங்க. அரசாங்க ஊழியர்களுக்கோ எங்களுக்கு இந்த தொழிலாளர்களுக்கு எந்த கிடையாது. இது அரசாங்கம் நம்ம முதல்வர் வந்து இதை கவனித்து கூடிய விரைவில் எங்கள் வாழ்வாதாரத்தை தருமாறு ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
90% சுத்தமாக எதுவும் கிடையாது. வந்ததுலேருந்து எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. மேலிடத்துலேருந்து நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், எந்த நடவடிக்கையும் எடுத்தப்பாடு இல்லை. போராட்டம்ன்ற முறையில் போராட்டம் நடத்துகிறாங்க. எல்லாம் செய்தாலும் எதுவும் வாங்கின்னு அந்த காதில் வாங்காத போல இருக்கிறாங்க.
இப்ப government வந்து பாத்தீங்கன்னா சட்ட நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்கல்ல.
ஆமாம், செம்ம பேருக்கு தான் சட்ட நடவடிக்கை எல்லாமே உள்ளுக்குள்ளே எல்லாமே நடக்குது.
அதாவது இப்போ பொதுமக்களுக்கு பாதிப்பானது இந்த bike டாக்ஸியை முதல் தடை செய்யணும். நாங்கள் வந்து ஆர்டி ஆஃபீஸில் பர்மிட் போட்டிருக்கிறோம், எல்லா பர்மிஷன் வாங்கி இதை செய்கிறோம். அவங்க ஓன் பர்பஸ் பைக்கை வந்து இப்படி public அது யூஸ் பண்ணுறது அது முறை இல்லை, அது தடை செய்யணும் முதல்ல. இப்போ கோர்ட்டு போலீஸ் எல்லாம் எதுக்கு? எல்லாருக்குமே ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க இது பண்ணால் அப்புறம் எதுக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது? எதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க? பாலியல் குற்றத்துக்கு இது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு விளைவுகள். நிறைய பேர் பப்ளிக்கே வந்து இதை பற்றி பேட்டி கொடுத்துக்கிறாங்க, bike டாக்ஸியில் போகாதீங்கன்னு சொல்லி அவங்களே ஷேர் சாட்டில் Facebook ல எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து எங்களுக்குன்னு இல்லை, பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும்.
bike taxi வந்ததுலேருந்து உங்க வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு?
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த bike taxi வந்ததுலேருந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் ஓட்டியிருக்கேன். இந்த 250 ரூபா ஓட்டி ஒன்றும் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை படிக்க வைக்க கூட முடியல. இன்னொன்று, இப்போ இந்த ஓலா, ஊபர், ராபிட்டோலாம் ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டு, அடிமட்ட ரேட்டு.
இல்ல, bike taxi தான் இப்ப யாருமே ஓட்டக்கூடாது, ஓட்டுனா 10,000 ரூபாய் ஃபைன் அப்படின்ற மாதிரி government ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க.
அது யாரும் பிடிக்கலையே, எல்லாம் ஓட்டின்னு தானே இருக்கிறாங்க. காலையிலேயே நாங்கள் நிறைய இடத்துல கோயம்பேட்டில் பார்த்தா கோயம்பேட்டில் ஏற்றுறாங்க, இங்கே பார்த்தா அண்ணா நகரில் தான், இப்போ இங்கே பார்த்தா இங்கே ஏற்றுறாங்க.
அந்த சட்டம்ன்றது ஒரு கண் துடைப்பு தானா?
சும்மா கண் துடைப்பு தான் இருக்குது.
bike taxi இப்ப தடை பண்ணியிருக்காங்க, ஆனா இது நடைமுறையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க நண்பர்கள் எல்லாமே தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னென்ன?
வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது கரெக்டு, இது உண்மைதான். இருந்தாலும் bike டாக்ஸினால ஆட்டோ டிரைவர்ஸுக்கு கொஞ்சம் பாதிப்பு தான் இருக்குது. இருந்தால் பாதிப்பு இருந்தாலும் கவர்மெண்ட்டில் போட்ட ரூல்ஸு பிரகாரம் யாரும் நடக்கலை. இப்போ ஆல்ரெடி எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்காங்க. இதில் bike taxi ஓட்டுறது வந்து இளைஞர்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்து தங்கி ஓட்டுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. ஆனால் government அவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு வேலை கீழே போட்டு கொடுத்தா அந்த bike taxi ஓட்டுறது அவங்களும் நிப்பாட்டிப்பாங்க.
60% பாதிப்பு ஏற்பட்டுருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா bike taxi இன்சூரன்ஸுக்கு போடுறது இல்லை. நாங்கள் வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் போடுறோம், எஃப்சி பண்ணுறோம். அவங்க டூ வீலரில் எஃப்சியும் பண்ணுறது இல்லை. அவங்க இன்சூரன்ஸ் வேறு, எங்கள் இன்சூரன்ஸ் வேறு, சரிங்களா? நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்க இன்சூரன்ஸ் கட்டுறோம், எஃப்சி பண்ணி ஆர்டி ஆஃபீஸில் எல்லாம் பண்ணி அங்கே எல்லாம் பண்ணி லைனில் வண்டி ஓட்டுறோம். அவங்க டூ வீலரில் போட்டுட்டு போகிறாங்க. இதனால எங்களுக்கு வாழ்வாதாரம் அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி இப்போ காலிலேருந்து வந்தாலும் சும்மா தான் உட்காந்து கிடக்குறோம் சாயங்காலத்து வரைக்கும். ஏதாவது ஸ்கூல் சவாரி இல்லை ஏதாவது 50 100 அந்த மாதிரி தான் இன்றைக்கி வண்டி ஓட்டங்கள் போயிடுச்சு. இந்த மாதிரி போயிடுச்சுன்னா நான் எங்கள் குழந்தை குட்டியை எப்படி படிக்க வைக்கிறது? நாங்கள் அரசாங்கத்தை எவ்வளோ முறையிடுறோம். ஆனால் அவங்க வந்து செய்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி யூனியன் ஸ்ட்ரைக்குங்கிறாங்க, ஆர்ப்பாட்டங்கிறாங்க, அதுக்கு போகிறோங்கிறாங்க, முறை மேலே சொல்கிறோங்கிறாங்க. ஆனால் இது வந்து நடந்தது மாதிரி தெரியல. இதெல்லாம் வந்து
இப்போ government வந்து பார்த்தீங்கன்னா சட்ட நடவடிக்கைலாம் எடுத்திருக்காங்க.
சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நாங்களும் சொல்கிறோம். ஏன்னா எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இது கவர்மெண்டே ஒரு ஆப்பு ஓப்பன், கேரளால ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஒரு ஆப்பு, ஓலா ஊபர்னு சொல்லி கவர்மெண்ட்டே வச்சு நடத்துகிற மாதிரி அதை பண்ணுறாங்க.
இப்போ
நாங்கள் மீட்ரு போட்ட ஓட்ட ரெடியாக இருக்கோம். அந்த மாதிரி கவர்மெண்ட்டே ஒரு ஓலா ஒரு ஊபரோ ஒரு தனியாக ஒரு ஆப்பு இறக்கி எங்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கி கொடுத்தா முதலமைச்சருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் நன்றி சொல்கிறதுக்கு.
நாங்களும் என்னென்ன போராட்டம்லாம் பண்ணி பார்த்துட்டோம் சிஐடி மூலிமா. ஆனால் வேலைக்கு ஆகலை. சிஐடி தலைவர்கள்லாம் போய் பேசுகிறாங்க, வராங்க, இதுதான் நடந்துகிட்ருக்குது. இப்போ ஜூன் ஜூலையில் வந்து ஏதோ ஆப் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது நடைமுறைக்கு வருமா வராதா தெரியாது. அவங்களால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான் சார்.
government bike taxi யை தடை பண்ணி இப்போ ஒரு சட்டம் ஒன்று அமல்படுத்தியிருக்காங்க. 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அதுக்கு வந்து ஃபைனு அதுக்கு போட்டிருக்காங்க.
இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலை சார். சும்மா சொல்கிறாங்களே தவிர எதுவும் எடுக்கலை. நான் யாருக்கும் ஃபைன் போட்ட மாதிரி நாங்கள் பார்க்கல.
இப்போ bike taxi உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
என்ன நடைமுறை கரெக்டாக இருக்கணும்.
ஒரு ரூல்ஸ் ஒரு நடைமுறை சட்டங்கள் அமல்படுத்த
என்னை பொறுத்த வரையும் நடைமுறை கரெக்டாக இருக்கணும். இந்த government வந்து கரெக்டாக நடைமுறைப்படுத்தணும். இப்போ எனக்கு வந்து என்னன்னா அவங்களும் என்ன பண்ணணும், இது மாதிரி எஃப்சி பண்ணி வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ எதுக்கு எங்களுக்கு ஒரு யூனிஃபார்மு, எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஒரு எஃப்சி, எல்லாரும் பிழைக்கிறது தான். இப்போ வந்து அவங்களும் வந்து நம்ம வந்து தாக்குதல என்னை பொறுத்த வரைக்கும் கூடாது.
அவங்களும் சாதாரண மக்கள் தான்.
அவங்களும் சாதாரண ஆளுங்க தான், அவங்களும் வேலை செய்யணும் தான். ஆனால் அதுக்கு நடைமுறை என்னன்னா,
ஏன்னா இப்போ பல மாணவர்கள் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்ட் டைமாகவே அவங்களோட வாழ்க்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உதவுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நானும் அதை தான் யோசிப்பேன். எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் வந்து வேலை தேடி அவங்கவுங்க கஷ்டத்துக்கு அவங்கவுங்க வேலை செய்து தான். இதுக்கு நம்ம என்னன்னா bike taxi வேறு, bike வந்து தடை பண்ணணும்.
ஒன்று அதுக்கு என்ன ஆமாம்,
bike taxi தடை பண்ணணும். அதை நடைமுறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்ட அமல்படுத்தி அதை ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ராசஸாக கொண்டுட்டு வரணும் இல்லைங்களா?
கொண்டுட்டு வரணும்.
அதை தடை பண்ண வேண்டாம், அதை வரைமுறைப்படுத்தணும்.
ஆமாம், இப்போ அது ஓன் போர்டு வந்து அது ஓட்டக்கூடாது இல்லைங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன இருக்குது அதில்? ஒன்றுமே இல்லையா? அப்போ ஆட்டோ ஓட்டுறதுக்கு அதுக்கு என்ன இருக்குது?
taxi ன்னு நம்ம குறை சொல்லல, இருந்தாலும் வந்து சேஃப்டி கிடையாது, ஆமாம்.
பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது.
இப்போ ஆல்ரெடி எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்காங்க. இதில் bike taxi ஓட்டுறது வந்து இளைஞர்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்து தங்கி ஓட்டுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. ஆனால் government அவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு வேலை கீழே போட்டு கொடுத்தா அந்த bike taxi ஓட்டுறது அவங்களும் நிப்பாட்டிப்பாங்க.